தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக இருக்கிறீங்க. அல்லேலூயா. இந்த உலகத்தில் கோடிக்கணக்கான ஜனங்கள் இருக்கிறார்கள். கோடிக்கணக்கான ஜனங்கள் இருந்தாலும் அவர்களையெல்லாம் தேவன் தெரிந்து கொள்ளவில்லை. அவருடைய பார்வை, அவருடைய நினைவு உங்கள் மேல் இருக்கிறதுக்காக இருக்கிறதுனால நீங்கள் பாக்கியவான்களாக இருக்கிறீங்க. அது ஒரு பெரிய பாக்கியம். இன்னைக்கு அதனுடைய மேன்மையை அநேகர் தெரியாமல் இருக்கலாம். ஆண்டவருடைய பார்வை, ஆண்டவருடைய தயவு, ஆண்டவருடைய கண்களில் கிருபை கிடைக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய விஷயம். இன்னைக்கு உலகத்தில் எது ஆண்டவருடைய கண்களில் தயவு அப்படின்னா ஒரு பெரிய ஆளாக இருக்கணுங்க, அப்போ தான் அங்கே ஆண்டவருடைய கண்களில் தயவுன்னு நினைக்கிறாங்க. அது இல்லை. ஒரு லாசரு கூட தேவனுடைய ராஜ்யத்தில் இருக்க முடியும். லாசரு என்பவர் பெரிய பணக்காரர் கிடையாது, அவர் ஒன்றும் இல்லாத ஆள். ஆனால் அவர் எங்கே இருக்கிறாராம்? பரலோக ராஜ்யத்தில் இருக்கிறார். அதனால் நம்மக்கிட்ட இருக்கிற பொருளை வைத்தோ பணத்தை வைத்தோ தேவனுடைய கண்களில் கிருபை கிடைச்சிருச்சுன்னு என்ன பண்ணிடாதீங்க, நினைத்து விடாதீர்கள். சம்பிராயமாய் வாழ்ந்தால் கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைச்சிருச்சுன்னு அர்த்தமானா இல்லை. அதுக்கு தான் அந்த உதாரணமே அவர் எழுதினார். என்ன அப்படின்னா, பரலோகம் என்பது யாருக்கான இடம் என்றால் பரிசுத்தவான்களுக்கான இடம். இந்த உலகத்தில் யார் பரிசுத்தவானா இருக்கிறாங்களோ அவங்களுக்கான இடம் அது. எல்லாருக்கான இடம்ன்றத மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், இல்லை. ஆண்டவர் சபை என்பது எல்லாரையும் கூட்டிட்டு வர்ற இடம் இல்லை, எல்லாரையும் உருவாக்குகிற இடம். சபை என்பது யாரை உருவாக்கணும்னு அவர் திட்டம் வைத்திருக்கிறாரோ அவங்களத்தான் அவர் அழைக்கிறார். அதனால தான் அவர் சொல்றார், பிதா நடாத நாட்டெல்லாம் என்னாக்கப்படுன்றாரு, வேரோடு என்னாக்கப்படும் அப்படித்தான் சொன்னார். அதனால சபை என்பதை தேவன் ஏன் ஏற்படுத்தினார் என்றால், நம்ம எல்லாரையும் அவருடைய ராஜ்யத்திற்கு சொந்தமான ஆளாக மாற்றுவதற்காக கர்த்தர் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். அல்லேலூயா. சரி, ஒரு வசனத்தை நாம வாசிப்போம். எபிரேயருடைய புத்தகம் 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிங்க. எபிரேயர் 6:1. ஏற்கனவே ஆகையால்
ஆகையால் கிறிஸ்துவைப் பற்றி சொல்லிய
கிறிஸ்துவை பற்றி சொல்லிய
மூல உபதேச வசனங்களை
மூல உபதேச வசனங்களை விட்டு
நாம் விட்டு செத்த கிரியைகளுக்கு நீங்களாக மனம் திரும்புதல்.
செத்த கிரியைக்கு நீங்களாகும். எல்லாரும் சொல்லுங்க அந்த வார்த்தையை, கொஞ்சம் ஜீவனோட சொல்லுங்க. சரி, இப்போ மனம் திரும்புதல் அப்படின்னா நம்ம ஒன்று மனசில் நினச்சிருக்கிறோம். என்ன நினச்சிட்டோம்? எனக்கு இதுக்கு முன்னாடி நான் இயேசுவை தெரியாமல் இருந்தேன், இப்போ என்ன தெரிஞ்சிருச்சு? இயேசுவை தெரியும், அதனால் நான் இப்போ என்ன ஆயிட்டேன், மனம் திரும்பிட்டேன்னு நம்ம சொல்கிறோம்.
ஆமாம் இல்லைங்களா? நம்மளுடைய பார்வையில் எது மனம் திரும்புதல்? இயேசுவை ஏற்றுக்கொண்டாலே என்னதான் மனம் திரும்புதல் தான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் பைபிள் அப்படி என்ன பண்ணலை, சொல்லலை. செத்த கிரியைகளுக்கு நீங்களாகிறதுக்கு பேர் தான் மனம் திரும்புதல். நமக்குள்ள செத்த கிரியைகள், தேவனுக்கு பிரியமில்லாத கிரியைகள், தேவன் வெறுக்கிற கிரியைகள், அருவருக்கிற கிரியைகள் நமக்குள்ள இருக்குமானால் நான் இன்னும் என்ன ஆகவில்லை, மனம் திரும்பவில்லை என்று அர்த்தம். அப்போ நான் எனக்குள்ள செத்த கிரியைகள் காணப்படுமானால் தேவன் என்னை பார்த்து தான் சொல்லுகிறார், நீ மனம் திரும்பு என்று. அப்ப இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்களிடத்துல போய் நீங்க மனம் திரும்புங்க அப்படின்னு சொன்னா அதனுடைய அர்த்தம் அவர்கள் என்ன எடுத்துக்கொள்கிறார்கள் என்றால், நான் இதை விட்டுட்டு இதை என்ன பண்ண சொல்றாங்க, கும்பிட சொல்றாங்க, அதை விட்டுணுமா, நாங்க இயேசுவத்தை என்ன பண்ணணுமா, கும்பிடணுமா அப்படின்னு சொல்றாங்கன்னு எடுத்துக்கொள்கிறார்கள். ஆனா பைபிள் அப்படி சொல்லல, மனம் திரும்புதலுக்காக என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது. இயேசுவை ஏற்றுக்கொள்றது வேற, நான் மனம் திரும்ப வேண்டும் என்பதற்காக நான் யாரை ஏற்றுக்கொள்கிறேன்? அப்போ மனம் திரும்புதல் என்பது இயேசு மாத்திரம்தான் கொடுக்கிறார். இப்போ ஒரு மனுஷன் மனம் திரும்பணும்னா அது இயேசுவால மட்டும்தான் முடியும். இயேசு இல்லாம நீங்க மனம் திரும்பவே முடியாது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அப்போ நிறைய பேர் இயேசு வந்துட்டாரு, ஆனால் என்ன பண்ணல, அவங்க இன்னும் மனம் திரும்பலையே அப்படின்னு நம்மளுக்கு அடுத்த ஒரு கேள்வி வரலாம். அப்படின்னு என்ன அர்த்தம் தெரியுங்களா? அவர்களுக்குள்ள இருக்கிற செத்த கிரியைகள் எது எது என்பதை அவர்கள் அறியும் பொழுதுதான் அவர்களுக்கு மனம் திரும்புதல் அவசியம் என்பதை உணர்கிறோம். இப்போ நமக்கு என்னென்ன பொருள் அவசியம் என்பது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? வீட்டுக்கு, உங்கள் குடும்பத்துக்கு என்னென்ன வேணும், என்னென்ன வேணும்? அரிசி வேணும், பருப்பு வேணும், பணம் வேணும், அது வேணும், இன்னும் என்னென்னமோ சொல்லுகிறோம். இதெல்லாம் நான் வாழ்வதற்கு நீடு, தேவை. ஆமேன், ஆமேன். நல்லா சொல்லுங்க. அப்போ எனக்கு தேவையானது எது என்பதை நான் என்ன பண்ணி வைத்திருக்கிறேன், அறிந்து வைத்திருக்கிறேன். அதே போலத்தான் அவர் சொல்றாரு, மனம் திரும்புதல் என்பது என்னன்னா, உங்களுக்குள்ள இருக்கிற செத்த கிரியைகள் உங்களை விட்டு போவதுக்கு பேர் தான் மனம் திரும்புதல். அப்போ அந்த செத்த கிரியைகள் எது என்பதை வேத புத்தகம் சொல்லுகிறதோ அதை நான் பார்க்க வேண்டும். ஆமா இல்லைங்களா? இப்ப நம்ம எல்லாரையும் பார்த்தா நம்மகிட்ட எந்த செத்த கிரி இல்லைன்றோம். ஆமா இல்லைங்களா? என்ன ஒன்றும் சொல்ல மாட்டேன்றீங்க? எல்லாருக்குள்ளேயும் யாருக்கிட்டக்கு எந்த செத்த கிரி இல்லைன்றோம், ஒரே வார்த்தை. ஆனா செத்த கிரியைகள்னா என்னன்றது எனக்கு என்ன பண்ணணும், தெரியணும். செத்த கிரியைகள் அப்படின்னா என்ன? அது வேதம் எதை செத்த கிரியைகள்னு என்ன பண்ணுது சொல்லுது. நீங்கள் நான் அதை இன்னைக்கு என்ன பண்ணிக்கிறணும், தெரிஞ்சு கொள்ளணும். அப்போ வேத வசனம் சொல்லுது, மனம் திரும்புங்கள்னு சொல்லல, செத்த கிரியைகளிலிருந்து என்ன பண்ணுங்க, மனம் திரும்புங்க அப்படின்னு. இதுதான் முதல் அஸ்திபாரத்துல மொத கல். என்ன கல்? வானம் தோண்டி முதல்ல ஒரு கல் போடுவாங்க பாருங்க, அந்த கல் என்ன கல்லுன்னா இந்த கல்லு தான். ஒரு வீடு நிலைச்சிருக்கணும்னா, ஒரு வீடு மேலே உயரணும்னா முதல்ல எந்த கல்லை பார்க்கணும்? மூளைக்கல்லை பார்க்கணுமா? அஸ்திபார கல்லை பார்க்கணும். அது எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் அந்த வீடு இருக்கும்ட்டார். அப்ப நம்ம என்ன பண்றோம்? எந்த கல்லை பார்க்கறது இல்லை. இப்போ உங்க அஸ்திபாரத்தை பார்க்காம வீடு நிலைக்குமா?